இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையுடைய அன்பு பக்தர்களே, ஒரு நாள் ஒரு அரசன் காட்டிற்கு வேட்டையாடுவதற்காக சென்றான். அங்கே அவன் வேட்டையாடுவதற்காக சென்ற பொழுது காலதாமதம் ஆகிவிட்டது, சோர்வு அடைந்து விட்டான். எனவே ஒரு மரத்தடிக்கு கீழே உறங்கலாம் என்று அவன் படுத்து கிடந்திருந்தான். நல்லா தூங்கிவிட்டான். அப்பொழுது எங்கிருந்த ஒரு கல் வந்து அவனுடைய தலையிலே அந்த கல் அடித்தது, காயம் பட்டது. விழித்தெழுந்தான், கோபமடைந்தான். அமைச்சர்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த கல் யார் எறிந்தது, அவர்களை கூப்பிட்டு வாருங்கள் என்று சொல்லி ஆணையிட்டு கூறினான். அவர்கள் சென்று தேடி கண்டுபிடித்து ஒரு பெண்மணியை அழைத்து வருகிறார்கள், ஒரு அம்மாவை அழைத்து வருகிறார்கள். இந்த அம்மா தான் உங்கள் மேலே அந்த கல்லை எறிந்தார்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த அரசர், ஏனம்மா என் மீது கல் எறிந்தாய் என்று அந்த அரசன் கேட்டான். அப்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, அரசரே, நான் ஒரு விதவை, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இந்த காட்டில் தான் நான் விறகை வெட்டி அந்த விறகை விற்று அதில் வர பணத்தை வைத்து தான் நான் காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என் பெண்ணோடு விறகு பொறுக்க வந்தேன். அந்த மரத்திலே ஒரு பழம் இருந்தது. என் பெண்ணிற்கு பசி, எனவே ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த பழத்தை அடிக்க நான் முற்பட்டேன். அந்த கல் தெரியாமல் உங்கள் நெத்தியிலே பட்டுவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் அரசரே என்று சொல்லி அந்த பெண் மன்னிப்பு கேட்டது. அப்போது அரசர், சரியம்மா, உன்னை நான் மன்னித்து விட்டேன், நீ சென்று வா என்று சொல்லி தன்னிடமிருந்த ஒரு பணப்பையை எடுத்து அவரிடம் கொடுத்து அனுப்பினார். அன்புக்குரியவர்களே, இதை பார்த்து கொண்டிருந்த அந்த அமைச்சர்கள் சிப்பாய்கள் எல்லாம் அரசரிடம் கோபம் கொண்டு, என்ன அரசரே, உன் தலையை காயப்படுத்தி இந்த பெண்ணை இப்படி நீங்கள் அனுப்பிவிட்டீர்களே என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த அரசர் சொன்ன பதில், அறிவற்ற அந்த மரத்தின் மீது கல்லெறிந்த போது அந்த மரம் அந்த பெண்ணிற்கு ஒரு பழத்தை கொடுத்தது. அறிவுள்ள மனிதன் நம்மிடம் மன்னிப்பு கேட்கிற பொழுது மன்னிக்காமல் இருப்பது எப்படி என்று சொல்லி அந்த அரசன் கேட்டானாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதி, இன்றைய திருவழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிற ஒரு செய்தி, மனதார அனைவரையுமே மன்னிப்போம். கடவுள் இதை தான் நமக்கு விரும்புகிறார். ஒவ்வொருவரையும் சகோதர சகோதரிகள் மன்னித்து நீங்கள் வாழுங்கள், அப்பொழுது இறைவனுடைய மன்னிப்பையும் அருளையும் நம்மால் பெற முடியும் என்று இன்றைய திருவழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மன்னிக்கிற இயல்பு கடவுளுடைய இயல்பு நமக்கு தெரியும். அந்த இயல்பு நமக்கு இருக்கிறதா? நமக்கும் இருக்கிறது. தொடக்க நூலிலே நாம் வாசிக்கிறோம், இறைவன் மனிதனை தன்னுடைய சாயலிலும் இயல்பிலும் படைத்தார். அப்போ கடவுளிடம் அந்த மன்னிக்கிற தன்மை இருந்தால் நம்மிடமும் அந்த தன்மை இருக்கிறது. ஆனால் நாம் மன்னிக்கிறோமா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்று நற்செய்தி பகுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம். பேதுரு இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, என் சகோதர சகோதரி எனக்கு எதிராக பாவம் செய்தால் நான் 7 முறை மன்னித்தால் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பேதுரு கேட்கிறார். அப்போ இயேசு சொல்கிற பதில், 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை நீ மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஏன் இந்த கேள்வியை பேதுரு இயேசுவிடம் கேட்டார் என்றால், இதற்கு முன்பாக நீங்கள் விவிலியத்திலே வாசித்தது என்றால் அப்போ ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில் இயேசு சொல்லியிருப்பார், உனக்கு எதிராக உன் சகோதர சகோதரி பாவம் செய்துவிட்டு நான் மனம் மாறிவிட்டேன், என்னை மன்னியும் என்று 7 முறை வந்து கேட்டாலும் நீ மன்னி அப்படின்னு இயேசு சொல்லியிருப்பார். எனவே அதனுடைய பின்புலம் தான், அதனுடைய தொடர்ச்சி தான் இது. எனவே பேதுரு 7 முறை மட்டும் மன்னித்தால் போதுமா அப்படிங்கிற கேள்விக்கு 7 முறை அல்ல, 70 தடவை 7 முறை என்று சொல்கிறார். இப்போ 70 × 7ன்னு பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? 490 வரும். அப்போ ஒரு நாளைக்கு 490 முறையும் நீ மன்னிக்கலாம், 500 முறையும் கூட நாம் மன்னிக்கலாம். மன்னிப்பதற்கு அளவு கிடையாது, மன்னிப்புக்கு எண்ணிக்கை கிடையாது, மனசு தான் தேவை. நாம் எத்தனை முறையினாலும் ஒரு தடவை பாவம் செய்துவிட்டு நான் மனம் மாறிவிட்டேன் என்று நம்மிடம் வந்து கேட்டாலும் நாம் மன்னிக்க தயாராக இருக்க வேண்டும் என்று இயேசு ஆண்டவர் சொல்கிறார். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இன்றைய நற்செய்தி பகுதியிலே ஒரு உவமை சொல்லப்படுகிறது. இரு நபர்கள் கடன்பட்டிருந்தார்கள். ஒரு நபர் 10,000 தாளந்து கடன்பட்டிருந்தார். ஒரு தாளந்து என்பது 15 வருட கூலி என்று சொல்லப்படுகிறது. 10,000 தாளந்து கடன்பட்டிருந்தவர் மிகப்பெரிய ஒரு தொகை. அந்த தொகையை கட்ட முடியவில்லை என்று தன் அரசரிடம் சென்று, அரசரே என்னால் கட்ட முடியவில்லை, என்னை பொறுத்தல்கள் என்று சொல்லி அவன் கேட்கிறான். அப்போ அந்த அரசர் என்ன சொல்கிறாரு? பரவாயில்லப்பா, உன்னை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி அவரை விடுவிக்கிறார். ஆனால் அவன் சென்ற பிறகு தன்னிடம் 100 தெனாரியம் கடன்பட்டிருந்த ஒரு பணியாளரிடம், 100 தெனாரி என்பது, ஒரு தெனாரி என்பது ஒரு நாள் கூலி. அப்போ 100 தெனாரியம் என்பது சிறிய தொகைதான். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னிடம் கடன்பட்டிருக்கிற அந்த நபரை பார்த்து, நீ இதை கட்டியே ஆக வேண்டும் என்று சொல்லி அவனை கட்டாயப்படுத்தி அவனை சிறையில் அடைத்தான் என்று சொல்லப்படுகிறது. இதை கேள்விப்பட்ட மக்கள் அனைவரும் அந்த அரசரிடம், இந்த பணியாளர் மன்னிப்பு பெற்ற இந்த பணியாளர் இப்படி செய்கிறார் என்று சொல்லி அவரை பற்றி அரசரிடம் தெரிவிக்கிறார்கள். அரசர் கோபம் கொண்டு, நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீனும் உன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமே என்று கேட்ட பொழுது அவன் இரக்கம் காட்ட மறுத்ததால் அவனுக்கு தண்டனை கிடைத்தது. அவனை நீ கடன் செலுத்துகிற வரைக்கும் நீ சிறையில் அடைக்கப்பட்டு துன்புற வேண்டும் என்று அந்த அரசர் தண்டனை கொடுத்ததாக இந்த நற்செய்தி பகுதி சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, மன்னிக்கிற தன்மை நமக்கு இருக்கிறது. அது கடவுளுடைய தன்மை நமக்கு தெரியும். ஒருத்தர் நமக்கு நன்மை செஞ்சால் மற்றவங்களுக்கு நன்மை செய்யலாம். ஒருத்தர் நன்மை செஞ்சுட்டா மற்றவங்க நன்மை செய்து மிகப்பெரிய காரியம் கிடையாது. மாறாக நமக்கு ஒருவர் தீமை செய்தால் அவருக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்வதுதான் மிகப்பெரிய ஒரு காரியம். கடவுள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார். கடவுள் தனக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். லூக்கா அதிகாரம் 23 இறைவசனம் 34 சொல்கிறது, இயேசு சிலுவையிலே தொங்கிய பொழுது சொன்ன வார்த்தைகள், தந்தையே இவர்கள் தாங்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். என்னென்ன பாவம் செய்ய அவங்களுக்கு தெரியல. தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லி அந்த சிலுவையில் தொங்கிய பொழுது கூட ஆண்டவர் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டார். ஒரு மனுஷன் தெரிஞ்சு செஞ்சால் அந்த பாவத்துக்கு, அந்த குற்றத்திற்கு மன்னிப்பு கிடைக்குமா? கடவுளே மன்னிக்கிறார். தெரியாமல் செய்த குற்றத்திற்காக மன்னிப்பு கொடுக்கிறார், தெரிந்து செய்த குற்றத்திற்காக மன்னிக்கிறார். நம்முடைய வாழ்க்கை நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய பாவங்கள் நாம் எப்படி பாவங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்? தெரிந்து செய்கிறோமா, தெரியாமல் செய்கிறோமா? ஒரு அறிவோடு ஒரு விஷயத்தை செய்தோம் என்றால் அது தெரிந்து செய்கிற பாவம், அது சாவான பாவம். நாம் அறிவு இல்லாமல், நம்மளுடைய சுயநலம் இல்லாமல் ஒரு தவறை செய்கிறோம் என்றால் அது அற்ப பாவம் நமக்கு தெரியும். இறைவன் நமக்கு கொடுத்த அளப்பரிய ஒரு அருட்சாதனம், ஒரு அருட்கொடை பாவ சங்கீர்த்தனம். வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள் என்று சொல்லி திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடமைக்கு நம்ம பாவ சங்கீர்த்தனம் செய்கிறோமா? போயிட்டு நம்ம முட்டி போட்டு குருவானிடம் நம்முடைய எல்லா பாவத்தையும் நம்ம சொல்லுவோம். வழக்கம் போல் எல்லா பாவங்களையும் சொல்லிவிட்டு அவ்வளோதான், என்னுடைய கடமை முடிந்து விட்டது, என்னுடைய பாவ சங்கீர்த்தனம் முடிந்து விட்டது, எல்லாத்தையும் சொல்லிட்டு இனிமே கடவுள் பாடு, அந்த குரு பாடு என்று சொல்லி நாம் வந்து விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, அது மட்டும் கிடையாது. நம்முடைய பாவங்களை சொல்வது மட்டும் பாவ சங்கீர்த்தனம் கிடையாது. அந்த பாவத்தை செய்துவிட்டேன் என்று மனமருந்த வேண்டும். இனிமேல் நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி செய்ய வேண்டும். அந்த உறுதி செய்கிற அந்த நிலைப்பாடு தான் உண்மையான பாவ மன்னிப்பை நமக்கு பெற்றுத்தரும். இல்லாவிடில் வழக்கம் போல நாம் செய்கிறோம், எல்லோரும் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு முழுமையான மன்னிப்பு கிடைக்காது. அன்புக்குரியவர்களே, இயேசு ஆண்டவர் சொல்கிறார், லூக்கா அதிகாரம் 13 இறைவசனம் 7 சொல்கிறது, மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை விட மனம் மாறிய ஒரு பாவி குறித்து விண்ணுலகில் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு நல்ல மனிதன் மனமாறினால் அதுதான் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி, வேற எதுவும் மகிழ்ச்சி கிடையாது. நாம் பணங்காசு வைத்திருப்பதோ, கார் வைத்திருப்பதோ, பல்வேறு அதிகாரத்தில் இருப்பதோ ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தராது. மாறாக நல்ல ஒரு மனமாற்றம், பாவி மனம் திரும்பி வந்தால்தான் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தரும் என்று சொல்கிறார். ஒரு பாவி மனம் மாறி வந்தால் விண்ணகமே மகிழ்ந்து இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் ஒரு தடவை பாவ சங்கீர்த்தனை செஞ்சிட்டோம், இந்த பாவம் மன்னிக்கப்படுமா, இந்த பாவத்தை ஆண்டவர் நினைவு கூறுவாரா என்ற கேள்வி நமக்கு இருக்கிறது. திருப்பாடல் அதிகாரம் 103 இறைவசனம் 12 சொல்கிறது, மேற்கிற்கும் கிழக்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று ஆண்டு சொல்கிறார். இப்போ கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரம் நமக்கு தெரியும், டிஸ்டன்ஸை கவுண்ட் பண்ண முடியாது, அளக்க முடியாது, அந்த அளவுக்கு தூரமானது. அப்போ ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நினைவில் வைத்துக் கொள்வது கிடையாது, அதுக்கு அளவே கிடையாது. பாவத்தை ஒரு தடவை மன்னிச்சிட்டார்னா அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை நினைவு கூறுவதே கிடையாது, பாவத்தை அவர் மன்னித்து விடுகிறார். ஒருபோதும் பழைய பாவங்களை நினைவுபடுத்த ஆண்டவர் விரும்ப மாட்டார். சாத்தா தான் நமக்கு நினைவுபடுத்தும். ஒரு பாவத்தை நம்ம செஞ்சிட்டோம், மீண்டுமாக அந்த பாவத்தை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி நினைவுபடுத்துவது சாத்தானுடைய வேலை. ஆனால் ஒரு தடவை நம்ம பாவசங்கத்தை செய்து விட்டோம் என்றால், பாவத்தை அறிக்கையிட்டு விட்டோம் என்றால் ஆண்டவர் அந்த பாவத்தை நினைவு கூறுவது கிடையாது. எபிரேயர் புத்தகம் அதிகாரம் 10 இறைவசனம் 17 சொல்லுகிறது, அவர்களது தீச்செயலையும் அவருடைய பாவங்களையும் இனிமேல் நான் நினைவு கூற மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்ம ஒரு தடவை நம்ம பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. மீண்டுமாக நாம் புதிய பாவங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். பழைய பாவம் எதுவுமே நம்மகிட்ட கிடையாது.
தூய்மையாக மாறிவிடுகிறோம். அதை நம்ம நினைவு வச்சுருவோம். அப்போது ஒரு பாவத்தை செஞ்சு விட்டு அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு தடவை பாவ சங்கீர்த்தனம் செய்து விட்டோம் என்றால் அது மன்னிப்பு பெற்றுவிட்டது என்பதுதான் அர்த்தம். அன்புக்குரியவர்களே, மார்க் புத்தகம் அதிகாரம் 11 இறைவசனம் 25 சொல்கிறது, நீ காணிக்கை செலுத்தி வருவதற்கு முன்பாக உன்னுடைய சகோதர சகோதரிக்கு நீ ஏதோ மனத்தாங்கல் செய்திருந்தால், ஏதோ குற்றம் உணர்வோடு நீ வந்திருந்தால், உன் காணிக்கையை அங்கே வைத்துவிட்டு உன் சகோதர சகோதரிடம் போய் நீ சமாதானம் ஆகிவிட்டு வந்து காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவருக்கு பிடித்தமான விஷயம் என்ன? நம்ம வந்து காணிக்கை கொடுப்பது ஆண்டவருக்கு பிடித்தமான விஷயம் கிடையாது. மாறாக எப்படி காணிக்கை கொடுக்கிறோம், நல்ல உள்ளத்தோடு சமாதானத்தோடு நீ காணிக்கை கொடுக்கிற பொழுது மனதார ஆண்டவர் நம்மையும் மன்னிக்கிறார். நீங்களும் ஒருவர் ஒருவரை மன்னித்து வருகிற பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது, நிம்மதி கிடைக்கிறது. அன்னைக்கு நாள் நல்லா தூங்குவீங்க. மன்னித்து பாருங்கள், அந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வது ஒரு வாழ்க்கை, நமக்கு இன்னொரு வாழ்க்கை ஆண்டவர் கொடுப்பாரான்னு தெரியவில்லை. இந்த ஒரு வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக வாழ ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். கஷ்டப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு வாழ ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கவில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, ஒருவரை மன்னித்து வாழுங்கள். இறைவன் மன்னிக்க தயாராக இருக்கிறார். மனதார மன்னிக்க தயாராக இருக்கும் பொழுது மனிதனாகிய நாம் ஒருவர் மற்றவரை மன்னிக்க ஏன் தயாராக இருப்பதில்லை? அன்புக்குரியது, உலகத்தில் 2 பேர் பாவம் இல்லாமல் பிறந்தார்கள். ஒன்று இயேசு கிறிஸ்து, மற்றொன்று அன்னை மரியா. ஜென்மம் பாவம் இல்லாத பிறந்தவர்கள், அமல உற்பவி என்று தன்னையே காட்டி கொடுத்தவர். அன்புக்குரியவர்களே, அந்த பாவமில்லாத அன்னையிடம் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்னையே, இந்த திருத்தலத்தில் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள், இன்றைய நாளிலே ஜெபியுங்கள். அன்னையே, என்னுடைய பாவங்களெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், எனக்காக, என் குடும்பங்களுக்காக, என் பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் எங்களுக்கு பெற்றுத்தாருங்க என்று சொல்லி நீ ஜெபிக்கிற பொழுது அன்னை நமக்காக பரிந்து பேசி நம் பாவங்களுக்காக மன்னிப்பை பெற்றுத் தருவார். எனவே திருப்பலியிலே மன்றாடி ஜெபிப்போம். ஒரு தூய மக்களாக வாழ்ந்து மனதார மன்னிக்கக்கூடிய நல்ல ஒரு வரம் வேண்டி திருப்பலியிலே நாம் மன்றாடி ஜெபிப்போம். ஆமென்.